Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இந்தியா சென்றுள்ள ஜனாதிபதி அனுரவுக்கு சிறப்பான வரவேற்பு. வேகமெடுக்கும் மின் இணைப்பு துண்டிப்பு, மின் பாவனையாளர்கள் பரிதவிப்பு. 4 மாவட்டங்களுக்கு அபாய முன்னெச்சரிக்கை. போலீஸ் உத்தியோகத்தரை தாக்கிய குற்றச்சாட்டில் 3 சந்தேக நபர்கள் கைது. தென்னிலங்கையில் வீட்டுக்குள் புகுந்து தந்தை மகள் மீது துப்பாக்கிச் சூடு. மஹிந்த ஆட்சியின் சர்ச்சைக்குரிய விமான சேவை தொடர்பில் விசாரணை. முல்லைத்தீவு கொக்குழாய் பகுதியில் குடும்பஸ்தர் ஒருவர் அடித்துக் கொலை. எதிர்வரும் 24 மணித்தியாலங்களில் வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம். முட்டை விலையில் வீழ்ச்சி. வெள்ளவத்தையில் பெருந்தொகை பணத்துடன் சிக்கிய இளைஞர்கள். தொடர்வன விரிவான செய்திகள். 3 நாள் விஜயம் மேற்கொண்டு இந்தியா சென்றுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை வரவேற்கும் உத்தியோகபூர்வ நிகழ்வு தற்பொழுது ஆரம்பமாகியுள்ளது. இந்திய ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லமான ராஷ்டிரபதி பவனில் இந்த நிகழ்வு நடைபெற்று வருகின்றது. 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்றைய தினம் இந்தியா பயணமானார். இதன்போது இந்திய வெளிவிவகார அமைச்சர், நிதியமைச்சர், பாதுகாப்பு ஆலோசகர் உள்ளிட்டோரை சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். இந்த நிலையில் ஜனாதிபதியை வரவேற்கும் உத்தியோகபூர்வ நிகழ்வில் இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டுள்ளனர். கடந்த ஆண்டு 2660ஆக இருந்த மின் இணைப்பு துண்டிக்கப்படும் சராசரி தினசரி எண்ணிக்கை இந்த ஆண்டு 3443ஆக உயர்ந்துள்ளதாக மின்சார நுகர்வோர் சங்கம் தெரிவித்துள்ளது. மின்சார நுகர்வோர் சங்க பொதுச் செயலாளர் சஞ்சீவ தமிக இது தொடர்பாக தெரிவிக்கையில், உள்நாட்டு பிரிவில் 7,93,192, பொது பிரிவில் 1,52,475, அரசு பிரிவில் 1,239, தொழில்துறை பிரிவில் 18,230, மத பிரிவில் 5,748 மற்றும் 49 ஹோட்டல் என மொத்தம் 9,70,933 மின் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டதாக தெரிவித்தார்.
ஜனவரி முதல் டிசம்பர் 2023 வரை மின் கட்டணத்தை சரியான நேரத்தில் செலுத்தாத காரணத்தால் தினசரி மின் இணைப்பு துண்டிக்கப்பட்ட எண்ணிக்கை 2660. இந்த ஆண்டு ஜனவரி முதல் ஜூன் வரை மொத்தம் 6,28,286 மின் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டுள்ளன. இதில் உள்நாட்டு பிரிவில் 5,05,949, பொது பிரிவில் 1,11,276, தொழில் பிரிவில் 8,579, மத பிரிவில் 2,090, அரசு பிரிவில் 353 மற்றும் 39 ஹோட்டலாகும். இந்த ஆண்டின் முதல் 6 மாத காலப்பகுதியில் தினசரி துண்டிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 3442 உள்ளது. இதனால் பல நுகர்வோர்கள் உரிய நேரத்தில் கட்டணம் செலுத்த முடியாமல் தவிக்கின்றனர். மின்சார சபையின் வருமான நிலைக்கு ஏற்ப கட்டணங்கள் குறைக்கப்பட்டிருந்தால் நுகர்வோர் அதிக கட்டணங்களை செலுத்த வேண்டியதில்லை. இந்த வழியில் நுகர்வோர் கட்டணங்களை செலுத்த தங்கள் சொத்துக்களை அடமானம் வைக்க வேண்டியிருக்கும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக 4 மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய முன்னெச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதன்படி கண்டி, பதுளை, மாத்தளை மற்றும் குருநாகல் ஆகிய மாவட்டங்களுக்கே இவ்வாறு மண்சரிவு அபாய முன்னெச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. அதேபோல எல்ல நமுனுகுல தொழிற்சாலை பிரிவில் மண்சரிவு ஏற்பட்டுள்ளதாக பதுளை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக அங்கிருந்து 6 குடும்பங்களை சேர்ந்த 21 பேர் தற்காலிகமாக பிங்கராவ தமிழ் வித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. போலீஸ் உத்தியோகத்தரை தாக்கிய குற்றச்சாட்டில் 3 சந்தேக நபர்கள் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட A35 பிரதான வீதியில் உள்ள சுண்டிக்குளம் சந்தியில் குறித்த சம்பவம் இடம்பெற்றது. விஸ்வமடு பகுதியிலிருந்து பரந்தன் நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிளை நேற்றைய தினம் இரவு வீதி சோதனையில் போலீசார் ஈடுபட்ட பொழுது தலைக்கவசம் அணியாது மோட்டார் சைக்கிளில் பயணித்த 3 சந்தேக நபர்களை மறித்துள்ளனர். வீதி சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போலீசார் மோட்டார் சைக்கிளில் பயணித்தவர்களை சோதனையிடுவதற்கு முற்பட்ட பொழுது மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஒருவர் தமது கையில் இருந்த கண்ணாடி போத்தலால் தாக்கியுள்ளார். இதன்போது போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் காயமடைந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக தர்மபுரம் போலீசார் மேற்கொண்ட விசாரணை மூலம் 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதுடன் 2 மோட்டார் சைக்கிளையும் பறிமுதல் செய்துள்ளார். இந்த சம்பவத்தின் போது கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மற்றும் தடய பொருட்களையும் கிளிநொச்சி நீதிமன்றம் உட்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தர்மபுரம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி DM சதுரங்க தெரிவித்துள்ளார்.
காலியில் வீடொன்றுக்குள் புகுந்து பெண் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மெட்டியாகொட பலிமுள்ள பிரதேசத்தில் வீடொன்றினுள் இருந்த நபர் மற்றும் பெண்ணொருவர் மீது நேற்று இரவு ஒரு கும்பல் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் பலத்த காயமடைந்தவர் பலப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். 49 மற்றும் 29 வயதுடைய மெட்டியகொட பாலிமுள்ள பிரதேசத்தில் வசிக்கும் தந்தையும் மகளும் காயமடைந்துள்ளனர். தந்தையும் மகளும் வீட்டில் இருந்தபோது மர்ம கும்பல் துப்பாக்கியால் சுட்டுவிட்டு கூரிய ஆயுதங்களால் தாக்கிவிட்டு தப்பி சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்த ஆணும் பெண்ணும் பலப்பிட்டிய வைத்தியசாலையில் ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை மெட்டியகொட போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட சர்ச்சைக்குரிய விமான சேவையான மிகின் லங்காவின் நிதி பொறுப்புகள் தொடர்பில் இந்த வாரம் கலந்துரையாடப்படவுள்ளதாக துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் பிரதி அமைச்சர் ஜனித ருவன் கொடித்துவக்கு தெரிவித்துள்ளார். எனினும் மிகின் லங்காவின் தீர்க்கப்படாத நிலையை நிவர்த்தி செய்வதை விட எதிர்வரும் சுற்றுலா பருவத்திற்கான தயாரிப்புகளுக்கு அரசாங்கம் முன்னுரிமை அளித்து வருவதை அவர் உறுதிப்படுத்தியுள்ளார். 2007ஆம் ஆண்டு நிறுவப்பட்டு 2016ஆம் ஆண்டு அக்டோபர் 30ஆம் தேதி தனது செயற்பாடுகளை நிறுத்திய மிகின் லங்கா தமது நிறுவன செயல்முறையுடன் தொடர்புடைய குறிப்பிடத்தக்க கடன்களை இன்னமும் தீர்க்கவில்லை. நிதி அமைச்சகத்தின் ஆண்டு நிதிநிலை அறிக்கையின்படி 2024 ஜூன் 30 வரை மிகின் லங்கா லிமிடெடின் கீழ் 3201.77 மில்லியன் ரூபாய்கள் நிலுவையில் உள்ளன. இந்த நிலையில் இது தொடர்பில் விசாரணைகள் மிக விரைவில் நடத்தப்படும் என்று சிவில் விமான சேவைகள் பிரதி அமைச்சர் ஞனித ருவன் கொடித்துவக்கு தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு கொக்குளாய் கர்நாடக அணி பகுதியில் குடும்பஸ்தர் ஒருவர் அடித்துக் கொலை செய்யப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. நேற்றைய தினம் இரவு இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கண்டி நுவரெலியா பகுதியிலிருந்து தொழில் நிமித்தம் வந்த இருவர் முல்லைத்தீவு கொக்குளாய் கர்நாடக அடி பகுதியில் வாடியில் தங்கியிருந்துள்ளனர். குறித்த இருவரும் போதைக்கு அடிமையாக இருந்த நிலையில் நேற்று மாலை வாய் தகராறு ஏற்பட்டு பின்னர் கைகலப்பாக மாறிய நிலையில் நேற்றைய தினம் இரவு நுவரெலியா பிரதேசத்தில் வசிக்கும் குடும்பஸ்தர் கண்டியில் வசிக்கும் மற்ற நபரை அடித்து கொலை செய்துள்ளார். பின்னர் குறித்த விடயம் தொடர்பாக கொக்குளாய் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் மரணமடைந்தவரின் சடலத்தை பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்துள்ளனர். குறித்த சம்பவத்தில் சுந்தரராஜ் எனும் 38 வயதுடைய கண்டியினைச் சேர்ந்த நபரே கொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்துடன் தொடர்புடைய நுவரெலியா மஸ்கெலிய பிரதேசத்தைச் சேர்ந்த 42 வயதுடைய மற்ற நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொக்குளாய் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
எதிர்வரும் 24 மணி நேரத்தில் தென்கிழக்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாக வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேலும் அந்த அமைப்பு மெதுவாக உருவாகி மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து அடுத்த 2 நாட்களுக்கு வடக்கே தமிழக கடற்கரையை நோக்கி நகர வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் வரை பலத்த மழை பெய்யக்கூடும். மேற்கு கரையோர பகுதிகளில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்களிலும் மற்றும் மாத்தளை, திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் அபாயத்தை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. சந்தையில் தற்பொழுது முட்டையின் விலை வீழ்ச்சியடைந்துள்ளதாக வர்த்தகர்கள் தெரிவிக்கின்றனர். தற்போது சந்தையில் முட்டையின் விலை வீழ்ச்சியடைந்திருந்தாலும் பண்டிகை காலங்களில் முட்டையின் விலை அதிகரிக்கும் சாத்தியம் நிலவுவதாக அவர்கள் குறிப்பிடுகின்றனர். அத்துடன் இன்றைய தினம் முட்டையொன்று 30 ரூபாய் முதல் 35 ரூபாவுக்கு இடைப்பட்ட விலையில் விற்பனை செய்யப்படுகிறது. இந்த நிலையில் முட்டையின் விலை வீழ்ச்சி அடைந்திருந்தாலும் சந்தையில் கோழி இறைச்சியின் விலை அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சந்தையில் தற்போது கோழி இறைச்சி ஒரு கிலோகிராம் 900 ரூபாய் முதல் 1200 ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுகிறது. கொழும்பு வெள்ளவத்தையில் பெருந்தொகை பணத்துடன் இளைஞர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஹாலிங்வுட் பிளேஸ் பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது தெஹிவளையைச் சேர்ந்த 26 வயதுடைய இளைஞர் ஒருவர் சிக்கியுள்ளார். குறித்த இளைஞரிடமிருந்து பெருந்தொகை பணம், போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தேடுதல் நடவடிக்கையின் போது போதைப் பொருள் மற்றும் 19 லட்சம் ரூபாய் பணம், மொபைல் போன், பணம் எண்ணும் இயந்திரம், 2 வங்கி அட்டைகள் மற்றும் ஒரு மின்னணு தராசு என்பன கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதனை அடுத்து சந்தேக நபரிடம் மேற்கொண்ட விசாரணைக்கு அமைய போதைப் பொருளுடன் மேலும் 2 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு மட்டக்களப்பு பகுதிகளைச் சேர்ந்த 25 மற்றும் 24 வயதானவர் கைது செய்யப்பட்ட நிலையில் மேலதிக விசாரணைகளுக்காக வெள்ளவத்தை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.